வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சட்டத்தின் ஆட்சிக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, நீதி சேவைகள் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. உலக சந்தை வரலாற்றில் உச்சம் தொட்டிருக்கும் தங்கத்தின் விலையில் திடீர் மாற்றம், இலங்கையில் பதிவான நிலவரம். கிளிநொச்சியில் தலைகீழாக கவிழ்ந்த வேன் பயணித்தவர்களின் நிலை என்ன? சிறுமி மீது கொலை முயற்சி, இவரை தெரியுமா? வலை வீசி வரும் போலீசார். யாழில் கோர விபத்து, நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள்கள், மூன்று பேர் படுகாயம். முகநூலில் அவதூறு, ஊடகவியலாளர்களால் போலீசில் முறைப்பாடு. கிளிநொச்சியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட மூவாயிரத்து நான்கு பேர் கைது. மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் பல மர்மங்கள் உள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. பஸ் நிலையத்தில் மயங்கி விழுந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வடக்கில் நாளை முதல் மீண்டும் மழை, பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. தூக்கில் தொங்கிய நிலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் சடலமாக மீட்பு. கடலலையில் அடித்து செல்லப்பட்ட பத்தொன்பது வயது இளைஞன் தீவிர தேடுதலில் கெக்கடவை போலீசார். காசாவில் தொடரும் இஸ்ரேலின் கொலைவரி, மூன்று ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் பலி. கொன்று குவிக்கப்படும் மக்கள், அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்த ஈரான்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நீதித்துறையை இலக்கு வைத்து பிரயோகிக்கப்படுகின்ற அழுத்தங்கள் மற்றும் மோசமான செயற்பாடுகள் நாட்டின் சட்டத்திற்கு ஆட்சிக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக நீதி சேவைகள் சங்கம் அறிக்கை மூலம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. நீதித்துறை சேவைகள் சங்கத்தின் தலைவர் பசன் அமரசேன மற்றும் செயலாளர் சுரங்க முனசிங் ஆகியோர் கையொப்பமிட்டுள்ள இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், நீதி சேவைகள் ஆணைக்குழு மற்றும் நீதிபதிகள் மீது பொய்யான மற்றும் ஆதாரமற்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. மேலும் அவை சமூக ஊடகங்கள் மற்றும் பிற ஊடகங்கள் மூலம் பரப்ப பல்வேறு தரப்பால் மேற்கொள்ளப்பட்டு வரும் சமீபத்திய முயற்சி குறித்து நீதி சேவை சங்கம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. நீதிமன்றம் நீதித்துறை அதிகாரம் அல்லது நிறுவனத்தை அவமதிப்பது மற்றும் நீதிபதிகளை அவமதிப்பது சிறை தண்டனை விதிக்கத்தக்க குற்றமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று காலை நான்காயிரத்து எழுநூற்று தொண்ணூறு டாலர்களாக பதிவாகியுள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக நான்காயிரத்து எண்ணூறு என்கின்ற எல்லையை தாண்டிய உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் இன்று இந்த சரிவு நிலை பதிவாகியுள்ளது. அகில இலங்கை நகைய வியாபாரிகள் சங்கத்தின் தரவுகளின்படி நேற்று ஒரு பவுன் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை பதினையாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இன்று தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று நான்காயிரம் ரூபாவால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் ஒன்று தற்போது மூன்று லட்சத்து எண்பத்தோராயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது.
கிளிநொச்சி நோக்கி பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து குடமுருட்டி பாலத்தில் மோதி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு பரந்தன் பூநகரி வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளாகிய குறித்த வாகனத்தில் பயணித்த மூவர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தெஹிவளை பிரதேசத்தில் கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி பதினாறு வயது சிறுமி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையில் சந்தேக நபர் இந்த குற்றத்தை இழைத்த துப்பாக்கிதாரி என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் புகைப்படத்தையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். அருமதுர ஜமீர சில்வா எனப்படும் குறித்த நபர் தொடர்பான தகவல்களை சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு நான்கு சைபர் எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக கல்கிசை போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. அதில் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த மருதங்கேணி பிரதேச செயலக கணக்காளரும் சக உத்தியோகத்தரும் மற்றைய மோட்டார் சைக்கிளில் ஓட்டியான பிறிதொரு நபருமாக மூவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் படுகாயமடைந்தோர் அங்கிருந்து மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவதூறால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக யாழ் வடமராட்சி கிழக்கு சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மருதங்கேணி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். போலி இணையதளம் ஒன்றுடன் தொடர்பு படுத்திய ஒருவர் மருதங்கேணி போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். போலி இணையதளம் ஒன்றுடன் தொடர்புபடுத்தி நபர் ஒருவர் சமூக வலைதளத்தில் பொய்யான தகவலை வெளியிட்டதாக கூறி இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போலியான தகவல் பரப்புகையால் சமூகத்தில் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து நிகழ்ந்தால் குறித்த நபர் பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்ததோடு சம்பந்தப்பட்ட நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துமாறும் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் போலீசாரை கேட்டுக் கொண்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட மூவாயிரத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டனர். கிளிநொச்சியில் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தி விற்பனை மற்றும் போதைப்பொருள் பாவனை முன்னைய ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்காக போலீசாரால் பல்வேறு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு மூலம் மூவாயிரத்து நாற்பத்தொரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதோடு மூவாயிரத்து நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதைவிட அனுமதி பத்திரமின்றி அரசு சீல் மதுபானத்தை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்தமை தொடர்பாக இருபத்தொரு பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் பத்தொன்பது பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதாக மாவட்ட போலீஸ் பிரிவு தகவல்கள் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை ஏதேபான பகுதியில் தனியாக வசித்து வந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். அவரின் சடலத்துக்கருகில் மரணத்துக்கு பயப்பட வேண்டாம் என்ற தலைப்பிலான சிறிய புத்தகம் மற்றும் வெற்று விஷப்போத்தல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் விஜயசேன விமல் தசாநாயக் என்று அடையாளம் காணப்பட்டார். இவர் பாதுகாப்பு படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவராவார். இவருக்கு எட்டு சகோதரர்கள் இருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. திருமணம் முடிக்காத இவர் நீண்ட காலம் வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நூற்று பத்தொன்பது அவசர இலக்கத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் எத்தேபான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சாணக்கு லசந்த தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதன்போது சமையலறை நுழைவாயிலில் அவர் விழுந்த நிலையில் சடலமாக கிடந்தார். அவரின் வலது தோள்பட்டை கீழ் காயங்கள் காணப்பட்டதாகவும் இடது கையை விலங்குகள் கடித்தமைக்கான அடையாளங்கள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வடமாகாணம் உள்ளிட்ட பகுதிகளில் நாளைய தினம் முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை கனமான மழை வாய்ப்பு காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். பேராசிரியர் பிரதீபராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில் வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாகவும் இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதாகவும் இதன் காரணமாக நாளை வியாழக்கிழமை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் வடக்கு கிழக்கு ஊவா மத்திய மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பலமான மழை கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆகவே நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் உள்ள சுவாமி அறையில் நேற்றைய தினம் தூக்கில் தொங்கிய நிலையில் நபரொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த காரைதீவு பன்னிரண்டு பிரதான வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்கவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காதல் விவகாரத்தின் காரணமாக இவர் உயிர் மாய்த்திருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் மரணம் தொடர்பில் சம்மாந்துறை நீதிமன்ற நீதவான் நூர்தீன் முகமது சர்ஜின் பணிப்புரைக்கு அமைய திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ எச் அல் ஜவாஹிர் முன்னிலையில் மரண விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து தூக்கில் தொங்கியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் இடம்பெற்றதாக குறிப்பிட்டு சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காரைதீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிக்கடுவை தொடந்துவ கடலெல்லையில் அள்ளுண்டு செல்லப்பட்ட இளைஞர் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக கிக்கடுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றது. காணாமற் போனவர் ரத்கம பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர் கிக்கடுவை கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது கடல் எல்லையில் அள்ளுண்டு செல்லப்பட்டு காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இளைஞன் சுமார் ஐந்து அடி ஐந்து அங்குல உயரம், குட்டையான சுருள் முடி கொண்டவர் என்றும் அவர் டெனிம் காச்சட்டை, கருப்பு நிற சட்டை மற்றும் ஒரு ஜோடி நீல நிற காலணி அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணாமற் போன இளைஞனை கண்டுபிடிக்க கிக்கடுவ போலீசார் தொடர்ச்சியாக மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
காசாவில் நேற்று இஸ்ரேல் நடத்திய மூன்று வெவ்வேறு தாக்குதல்களில் மூன்று ஊடகவியலாளர்கள், இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்தனர். ஜாகவாவில் எகிப்து அரசு தலைமையில் புதிதாக அமைக்கப்பட்ட அகதிகள் முகாமை படம் பிடித்துக் கொண்டிருந்த பத்திரிகையாளர்களின் வாகனம் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் அனஸ் குனைம், அப்துல் ரவுப், ஷாத் முகமது கெஷ்டா ஆகிய மூன்று புகைப்பட கலைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் முதன்முறையாக அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரான் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு முழு சக்தியுடன் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முல்லா கண்டிப்பாக போ என்ற கோஷத்துடன் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈரானில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருபவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் அரசு கடும் குளிரில் அவர்களை ஆடைகளற்ற நிலையில் சித்திரவதை செய்வதாக பிரிட்டனைச் சேர்ந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை அமைப்பு ஒன்றின் கணக்குப்படி ஆர்ப்பாட்டத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை குறைந்தது நான்காயிரத்து ஐநூற்று அறுபதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.